என்னோட பேர் வந்து ரமணன். இவங்க வந்து எங்கள் அம்மா. இவங்களுக்கு ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, ஒரு டூ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸாக வந்து back pain இருந்துச்சு. நாங்கள் நிறையா டாக்டர் பார்த்தோம். எல்லாம் வந்து டேப்லெட்ஸ் தான் ரெஃபர் பண்ணாங்க. அந்த டயத்துக்கு பெயின் வரும், நாங்கள் டேப்லெட் போட அப்போ நிற்கும். ஆனால் இதுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டான சொல்யூஷன் வந்து எங்களுக்கு எப்படி தெரிய வந்ததுன்னா, திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல இதே மாதிரி ஒருத்தவங்க பார்த்து எங்கள் மாமாட்ட சொன்னாங்க. நாங்கள் சரின்னு இங்கே ஸ்லாட் புக் பண்ணோம். ஃபஸ்ட் டைம் வரும்போதே எங்களுக்கு ஒரு நல்ல ஹோப் இருந்துச்சு. ஓகே, சார்ட்டை பார்க்கும்போது க்யூர் ஆகிடும் அப்படின்னு. ஒரு த்ரீ செக்ஷன்ஸ்லேயே எங்கள் அம்மாட்ட வந்து செகண்ட் செக்ஷன்லேயே தெரிஞ்சுது நல்ல டிஃப்ரென்ஸ். எப்போதும் நார்மலாக வேலை பார்க்குறவங்க நல்லா நடக்க ஆரம்பித்தாங்க. ஒரு சோர்வாக உட்காரவங்க அந்த மாதிரி எதுவும் நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணோம். இப்போ உங்களுக்கும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் ஃபஸ்ட்டு சார்ட்ட உங்கள் ப்ராப்ளத்தை சொல்லுங்கள். அவங்க அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக சொல்லுவாங்க.
சரிங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு back pain இல்லாமல் மற்ற அசோசியேட்டட் பெயின்ஸுமே இருந்தது. நீ பெயின், இந்த கால் ஃபுல்லாக அதெல்லாமே இப்போ குறைஞ்சிருச்சு சொன்னாங்க.
ம் ம்
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் கிராஜுவலாக இப்போ போக போக எல்லா பெயினுமே குறைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ஒரு செஷன் மட்டும் நான் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு ஒரு வந்தால் போதுங்க.
ஆ ஆக்சுவலாக பெயின் வந்தால் அவங்களுக்கு அப்படியே சோர்ந்து படுத்துருவாங்க.
கொஞ்சம் ஓகேங்க சார். Thanks sir.
இப்போ கொஞ்சம் பெட்டராக நல்லா நடக்கிறாங்க.
ஆக்டிவாக இருக்காங்க.
இப்போ மெட்ரோலேருந்து வரும்போதே கொஞ்சம் ஸ்டெப்ஸ்லாம் பயந்தேன்.
சரிங்க. ஆன்லைனில் இருக்காங்க.
ஆனால் நல்லா ஸ்டெப்ஸ்லாம் வச்சு.
ஓகே, கொஞ்சம் ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், இதே அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு ஒரு செஷன் வந்தால் போதும்.
ம்
அதுவும் பார்த்தீங்கன்னா இடையில இன்கேஸ் இந்த கால் பண்ணுறீங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, வந்தோம்னா அதில் இதுனா அது வர வேண்டாம்னு சொன்னால் வரவும் தேவைப்படாதுங்க.
ஆ ஆ
ஸோ இது இந்த டியூரேஷனை பேஸ் பண்ணியிருக்குங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. சரிங்களா?
ஆ
ஓகேங்க. பாருங்கம்மா, எக்ஸசைஸ் கண்டினியூ பண்ணுங்கள். ஏதாவது தொந்தரவுனா கால் பண்ணுங்கள். என்ன பண்ண நாங்கள் சொல்கிறோம், ஃபாலோ பண்ணிட்டா போதும். சரிங்களா? சரி sir, thank you sir, thank you much.
okay okay thank.
Okay, thank you.